அந்த அம்மாவுடைய பாசம் எப்பேற்பட்டது தெரியுமா நடுவர்களே?
கண்ணீர் சிறந்த உறுப்பில்லை, கண்ணை விட மிகச்சிறந்த உறுப்பு இல்லையா? கொண்டானின் துண்ணிய கேளிர் பிறர் இல்லை, கணவனை விட மிகச்சிறந்த உறவு மனைவிக்கு இல்லை. மக்களின் உண்மை வாய் சான்ற பொருள் இல்லை, உண்மையை தவிர உலகத்தில் மிகச்சிறந்த பொருள் இல்லை. கடைசியா சொல்றான் நாலடியார்ல, ஈன்றாரோடு ஒப்ப கடவுளும் இல்லை.
சபாஷ், சூப்பர்.
அப்பா அம்மாவோட ஒப்பிட்டு பார்த்தா கடவுள் கூட இல்லடா, அதுக்கு அப்புறம் தான்டா அவங்க அப்படின்னு சொல்றான்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
கவிஞர் சிநேகன் அதனால் தான் நடுவர்களே சொன்னாரு, அற்புதமான வைர வரிகள்ல ஒரு தாய் எப்படிப்பட்டவ தெரியுமா அப்படின்னு சொன்னாரு கவிஞர் சிநேகன்.
ம் ம்
எல்லாரும் உங்களுடைய அம்மாவை ஒரு பட்டால் இந்த மேடையில 3 ஆண்கள் இருக்கீங்க, 4 ஆண்கள் இருக்கீங்க.
ம்
இந்த 4 ஆண்களும் ஒரு தந்தை, சரியா?
ஆமாம்,
எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இங்க இத்தனை பெண்கள் இருக்கீங்களே, ஒரு பெண்ணுக்கு தந்தை பக்கத்தில் இருப்பது தந்தமுள்ள ஒரு யானை ஒரு பெண்ணை பாதுகாப்பதற்கு சமம் நடுவர்களே.
உண்மைதான் உண்மைதான்.
ஒரு பெண் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கல்யாணம் ஆயிட்டு புருஷ வீட்டுக்கு போயிருச்சு.
ம்
அப்பாவை நினைச்சு ஒரு 2 வரி கவிதை எழுதுது. என்ன தெரியுமா?
ம்
அப்பா அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன்.
ம்
அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன். உங்களை பார்க்கும் பொழுதுதான் அப்பா அவரையே மறந்து விடுகிறேன் ஒரு பெண் எழுதுச்சு நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை.
அம்மாவின் அடிவயிற்று தழும்புக்கு ஈடானவை உழைத்து உழைத்து காய்த்து போன என் அப்பாவின் உள்ளங்கை காப்புகள் இல்லையா நடுவர் அவர்களே?
ம் ஆஹா.
என்ன சொன்னாங்க பாட்டுல? கண்ணாடிய பார்த்ததில்ல, அவர் ஒலிச்சு ஒலிச்சு காய்ச்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல, அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும் சொன்னாங்களா இல்லையா நடுவர் அவர்களே?
ஆ
ஒரே ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லி, ஒரு பெண் எதிர்பார்க்கிறது இந்த வெளி உலகத்துல கோஹினூர் எலிசபெத் மகாராணி தலையில இருக்கக்கூடிய அந்த கோஹினூர் வைரம் கிடையாது நடுவர் அவர்களே.
ஆ
வீட்டை விட்டு வாசல்ல கால் வச்சுட்டோம்னா நக்கல் நையாண்டி இல்லாத கேலிகள் இல்லாத சமுதாயத்தை எதிர்பார்க்கிறோம். அது எங்களுக்கு கிடைக்குதா?
ம்
யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை நோக்கி விழக்கூடிய ஒவ்வொரு பார்வைக்கு பின்னாடியும் அவ்வளவு வக்கரங்கள் இருக்கு நடுவர்களே. அந்த வக்கரங்களுக்கு பின்னால் ஒரு பெண் அனுபவிக்கக்கூடிய வலியும் வேதனையும் எத்தனைன்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்றேங்க, வீட்டை விட்டு வெளியில வந்தாலே என்ன ஏழ்ரை நடக்க போதோன்னு நம்ம பயப்படுறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஆ
ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இதை சொல்லி நிறைவு செய்யறேன்.
ஒரு அழகான ஒரு பெண் அவங்களோட பார்வையில என்ன பண்றான்னா, தினமும் தன்னுடைய கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கா.
ம்
வழியில என்ன பண்ணிடுறான்னா, ஒரு பையன் வந்து ஆசைப்பட்டு அந்த பொண் பின்னாடி போயிட்டு காதலை வெளிப்படுத்துறான்.
ம்
அந்த பொண் பாத்தீங்கன்னா அதை ஏத்துக்கல, எனக்கு உன் காதல் வேணான்னு நிராகரிச்சிடுறா. அந்த பையன் என்ன தெரியுமா பண்றான், எனக்கு கிடைக்காத இந்த முகம் வேற யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு சொல்லி ஆசிட் அடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு கண்ணாடி எடுத்து பாக்குறா, தன்னுடைய முகத்தை தானே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுடைய முகம் கோரமா மாறுதுங்க. அந்த பொண்ணு வீட்டுல முடங்கி இருக்கா. ஆனா அந்த பெண்ணை பெற்ற அப்பாவும் அம்மாவும் தைரியம் கொடுக்கறாங்க. அந்த பெண் வெளியில வந்து போராடுறா, உச்ச நீதிமன்றத்துல கேஸ் கொடுக்கறா, சட்டவிரோதமாக விற்கக்கூடிய ஆசிட் விற்பனையை தடுக்கணும்னு கேஸ் போடுறா. மத்திய மாநில அரசாங்கத்துக்கு சட்டவிரோதமாக ஆசிட் விற்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடுது. இது அந்த பெண்ணுக்கு கிடைச்ச மொத வெற்றி. அன்னைக்கு வரைக்கும் ஆசிட் அடிச்சா இதுதான் தண்டனை என்கிற ஒரு சட்டமே கிடையாது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொன்னாரு பாரதி. அந்த பெண் கேஸ் போட்டா ஆசிட் அடிச்சா இதுதான் தண்டனைங்கிற ஒரு புதிய சட்டத்தையே அந்த பெண் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா, யாருடைய முகம் கோரணமான முகமா மாற்றப்பட்டதோ அந்த பெண் தான் இந்த இந்தியாவின் தைரியமான பெண் என்று பெயரெடுத்த லக்ஷ்மி அகர்வால் என்கிற பெண்ணுன்னு சொன்னா, இந்த வெளி உலகம் ஆசிட் அடிச்சு அந்த பொண்ணோட முகத்தை செதைச்சிச்சு.
ம்
ஆனா அந்த பெண் தன்னுடைய தந்தை தாய் கொடுத்த தைரியத்துல வந்து இன்னைக்கு ஜெயிச்சு நின்னா அப்படின்னு சொன்னா, இளம் பிறைங்கிற ஒரு அற்புத கவிஞர் தான் அருமையா 2 வரியில கவிதை எழுதுனாங்க. நல்ல வேளை, நல்ல வேளை எனக்கு ஓடி ஒளிந்து கொள்ள ஒரு வீடு இருக்கிறதுன்னு எழுதுனாங்க அப்படின்னா, சமுதாயத்தில் அந்த பெண் எத்தனை சவால்களை சந்திச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க நடுவுல என்று சொல்லி நிறைவாக, பெண்ணுக்கு மகிழ்ச்சின்னு இல்லைங்க. பொதுவாவே மகிழ்ச்சிய பெரிய விஷயத்துல எல்லாம் தேடணும்னு அவசியம் இல்லைங்க, சின்ன சின்ன விஷயத்துல தேடலாம். ஒரு குழந்தைக்கு எது தெரியுமா மகிழ்ச்சி? பொம்மையோட விளையாடுறதுல இருக்கு மகிழ்ச்சி.
ம்
ஒரு ஆணுக்கு என்ன மகிழ்ச்சி? பொம்மை மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறதுல இருக்கு மகிழ்ச்சி. ஒரு கணவனுக்கு என்ன மகிழ்ச்சி? தாம் மனைவி அதிகம் பேசாத பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி.
ஆஹா.
ஒரு பெண்ணுக்கு என்ன மகிழ்ச்சி? தன் கணவன் எது சொன்னாலும் தலையாட்டுகிற தலையாட்டி பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி. வயதான தாத்தா பாட்டிக்கு என்ன தெரியுமாங்க மகிழ்ச்சி? வயதான பிறகு தானே பொம்மைகளாகி தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டுறதுல இருக்கு மகிழ்ச்சின்னு சொன்னா, அந்த மகிழ்ச்சியையும் அந்த மன நிறைவையும் ஒரு பெண்ணுக்கான ஒரு உண்மையான பாதுகாப்பையும் எப்பேற்பட்ட வகையிலும் ஒரு வீடு தான் கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்ட நல்லுள்ளங்களுக்கும் மனதார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.